Hello chennai icons, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து அன்பு பற்றி தாங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இதை விட எளிமையாக அன்பு பற்றி யாராலும் சொல்ல முடியாது. திருவள்ளுவர் அன்பு பற்றி எழுதியிருக்கக்கூடிய திருக்குறளில் முக்கியமான திருக்குறள் இந்த திருக்குறள். சாலையில் வந்து நம்ம வந்து தினமும் வந்து பயணிக்கிறோம், எவ்வளவோ பிச்சைக்காரங்களை பார்க்குறோம். எத்தனை பேர் நம்ம வந்து பிச்சைக்காரங்களுக்கு வந்து பிச்சையிடுறோம்? ஏன் இவ்வளோ நிசப்தம்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நிசப்தம் இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, யாருமே வந்து பிச்சைக்காரங்களை வந்து நம்ம வந்து மரியாதையாக நடத்துறது கிடையாது. ரோட்டில் வரக்கூடிய பிச்சைக்காரங்களை மரியாதை குறைவாக நடத்துகிறோம், தரக்குறைவாக நடத்துகிறோம். அந்த மாதிரி ஏன் தேவை? ஒரு அன்பாக சொன்னால் அவங்க போயிடுவாங்க. அன்பு வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு கஞ்சத்தனமாக வந்து நம்ம வந்து அன்பை வந்து உபயோகப்படுத்துகிறோம். நம்ம குழந்தைங்க கிட்ட, நம்மளுடைய மனைவி கிட்ட, காதலி கிட்ட, தங்கை கிட்ட, மகள் கிட்ட இந்த மாதிரி வந்து அன்பை வந்து நம்ம வந்து கஞ்சத்தனமாக பண்ணுவோமா? இல்லை. அது ஏன் மற்றவங்க கிட்ட காட்டும் போது மட்டும் அன்பை வந்து குறைச்சிக்கணும்? எல்லாரையும் சமமாக நடத்தணும் இல்லையா? அது போல் ஒரு அன்பு காட்டக்கூடிய ஒரு அமைப்பு பற்றி தான் பேச போகிறேன். சென்னையில் அன்பின் பாதை அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் இருக்குது. ட்ரஸ்ட்டை பற்றி நாம் ஏன் பேச போகிறோன்னா, இவங்க வந்து தினமும் 300 பேருக்கு வந்து உணவு அளிச்சிட்டு இருக்காங்க. 2020 கொரோனா பீக்கில் இருந்தபோது உணவு கொடுக்க ஆரம்பித்தாங்க. சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய அனாதைகள், ஆதரவற்றவர்கள், ஏழைகள், இது போன்றவர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய சேவையை வந்து தொடங்கினாங்க. இப்போ வந்து சென்னை சாந்தோமில் இருக்கக்கூடிய பள்ளியில் ஒரு கூடாரம் அமைச்சு அங்கே வந்து ஏழைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு உணவு கொடுத்துட்ருக்காங்க. அறுசுவை உணவு சுட சுட டெய்லி செய்து வாய்க்கு ருசியாக எல்லாருக்கும் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இதனால் நிறைய பேர் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. நேரடியாகவே நான் வந்து சன் டிவியில் பணியாற்றி கொண்டிருக்கும் போது களத்தில் இருந்து அன்பின் பாதையினுடைய சேவையை நான் நேரடியாக பார்த்துருக்கேன். அந்த பார்த்த அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன். தொடர்ந்து வந்து அவங்க வந்து சுத்தமான ஒரு உள்ளத்தோட ஏழைகளுக்கு வந்து உதவி செஞ்சிட்ருக்காங்க. தொடர்ந்து அவங்க வந்து பல பேருக்கு வந்து இந்த உதவியை வந்து கரம் நீட்டி செய்யணும், அதை விரிவுபடுத்தணும்னா நம்மளுடைய அன்பின் கரத்தையும் அவர்களுக்கு நீட்டணும். அப்போதுதான் இன்னும் ஏராளமானவர்கள் வந்து பயன்பெறுவாங்க.
தொடர்ந்து அன்பின் பாதை அமைப்பு அன்னசத்திரம் என்ற பெயரில் செய்திருக்கக்கூடிய இந்த உதவிக்கு நாமும் வந்து கரம் கொடுப்போம், தோள் கொடுப்போம். எப்படி உதவி செய்கிறதுன்னு பார்க்குறீங்களா? டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுக்குறேன். நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை 10ஆகவோ 20ஆகவோ 100ஆகவோ உங்களுடைய அன்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து வழங்குங்க. தினமும் ஒரு டீ குடித்தா கூட இன்றைக்கி வந்து 15 ரூபா. நம்மளால் எவ்வளோ உதவி செய்ய முடியுமோ ஒருத்தவங்களுக்கு செய்யலாம். உங்களுடைய பிறந்த நாள், திருமண விழா காலங்கள், இது போன்ற நாட்களில் கூட வந்து நீங்கள் அனாவசியமாக செலவு பண்ணுறதுக்கு இது போன்றவர்களுக்கு உதவி செய்யலாம். நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. செய்ய முடியாதவர்கள், செய்யலாம்னு முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறவங்க, செய்ய மனம் இல்லாதவர்கள் அனைவரும் வந்து அன்பின் பாதை ட்ரஸ்ட் மூலம் உங்களுடைய அன்பு காட்டலாம். அன்போடு அனைவருக்கும் வணக்கம்.